வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி இரண்டு புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாலை ஐந்து மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை இது. நேற்றைக்கு இலங்கை மற்றும் தமிழ்நாட்டை ஒட்டி உருவாகி நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்பொழுது அதே காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடையாமல், காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறாமல் எதிர்பார்த்தது போலவே தமிழ்நாட்டின் தரையேறி தொட தரையேற தொடங்கி இருக்கிறது. இந்த அதிகாலை நேரத்தில் வளிமண்டலத்தில் தரையோடு இணைந்த காற்று சுழற்சியாக தாழ்வு பகுதியாக கடப்பது தெரியாமல் நாம் எதிர்பார்த்தது போலவே எந்தவித காற்றும் இல்லாமல் டெல்டா மாவட்டங்களில் ஏறி அது கர்நாடக பகுதியை நோக்கி வட உள் மாவட்டம் வழியாக பயணிக்க தொடங்கி இருக்கிறது. இருந்தாலும் கடற்காற்று கிழக்கு காற்று ஈர்த்து கொண்டிருக்கும், மழை இருந்து கொண்டிருக்கும் வட உள் மாவட்ட வடகடலோர பகுதிகளில். இனிமேல் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் மழைப்பொழிவு தீவிரமடையும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களுக்கும் கடலூர் மாவட்ட மேற்கு பகுதிக்கும் மழைப்பொழிவு கொஞ்சம் தீவிரமடையும் இன்றைக்கு பகலிலே பொழுது விடியும் நேரத்தில். கிருஷ்ணகிரி, தருமபுரியை அடுத்து பெங்களூரு, மைசூரு, கோலாறு, தங்கவயல் மற்றும் குப்பம் போன்ற பகுதிகளுக்கும் ஒட்டுமொத்த தெற்கு ஆந்திர, தெற்கு கர்நாடகாவிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் மேற்கு மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். நேற்றைக்கு இரண்டு மாவட்டத்தை தவிர பிற மாவட்டம், மூன்று மாவட்டம், இரண்டு மாவட்ட கடலோர மாவட்டம், ஒரு உள் மாவட்டம் தவிர பெரிய அளவிலே மழை இல்லை. மிக கனமழை பொழிவு நேற்றைக்கு காலையிலிருந்து இன்றைக்கு காலை வரைக்கும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் விழுப்புரம், கடலூர் மற்றும் கரூர் மாவட்டத்தில் ஒரு ரெண்டு இடத்துல மட்டும் மிக கனமழை பொழிவு பொழிந்திருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் வல்லம் நூத்தி அறுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், மயிலம் நூத்தி இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், ஓமந்தூர் நூத்தி பதினேழு மில்லிமீட்டர், வானூர் நூத்தி அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர், பூந்துறை நூத்தி இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், பக்கிரிப்பாளையம் நூத்தி ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், விழுப்புரம் எண்பது மில்லிமீட்டர், மரக்காணம் நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர். கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கலையூர் நூற்றி இருபத்தி ரெண்டு மில் நூற்றி இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், கடலூர் நூற்றி இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், பாத்திரிப்பாளையம் நூற்றி அறுபத்தோரு மில்லிமீட்டர், நெல்லிக்குப்பம் நூற்றி எண்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், பூங்குளம் நூற்றி பதினேழு மில்லிமீட்டர், வட கைலாயம் நூற்றி இருபது மில்லிமீட்டர், மருங்கூர் நூற்றி பதினெட்டு மில்லிமீட்டர், காயல்பட்டு நூற்றி நாற்பத்தைந்து மில்லிமீட்டர். இது விழுப்புரம் கடலூர் மாவட்ட பகுதிகள். இதற்கு அடுத்தபடியாக சென்னையெல்லாம் பெருசாக மழை இல்லை. சென்னையோ செங்கல்பட்டோ எல்லாம் பெரிய மழை இல்லை. மழை இருந்தது, எல்லாமே கனமழையாக மட்டும் இருந்தது. பல்வேறு மாவட்டங்களில் கனமழை மட்டும். இந்த மிக கனமழை பொழிவு அதிக கனமழை பொழிவு ஏதும் இல்லை. மிக கனமழை பொழிவு மட்டும் இந்த ரெண்டு மாவட்டங்களில் பதிவாயிருக்கு, அதிக கனமழை பொழிவு இல்லை. கரூர் மாவட்டத்தில் ரெண்டு இடத்துல மட்டும், அதாவது ஈச்சநத்தம் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர், பெரிய பெரிய மஞ்சூர் பெரிய மஞ்சுவேலி நூற்றி முப்பத்தாறு மில்லிமீட்டர். இது ரெண்டு மட்டும் கரூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்ட எல்லை பகுதியில் இந்த மழை பொழிந்திருக்கிறது. இன்றைக்கு இப்போ இந்த நிகழ்வு உள்ளே கடக்க தொடங்கி இருக்கிற காரணத்தினாலே இன்றைக்கு இந்த காலையில் ஆந்திர பகுதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நெல்லூர் போன்ற பகுதி, திருப்பதி இங்கெல்லாம். ஏன்னா இந்த நிகழ்வு உள்ளே அப்படியே உள்ளே நகர நகர டெல்டா மாவட்டங்கள் வெற்றிடம் குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கும். ஒரு நிசப்தமான ஒரு வானிலையையும் மேகம் ஓடாமல் அப்படியே நிற்கும் கொஞ்சம் அப்படியே. ஏன்னா இது வந்து ஒரு குறைந்த அழுத்த பகுதி டெல்டா மாவட்டம். இப்பொழுது இந்த அதிகாலை நேரம் மழைப்பொழிவும் இருக்காது. இது வடக்கு நோக்கி நகர்ந்த பிறகு தெற்கிலிருந்து மேகம் வரும். டெல்டாவில் வேதாரண்ய பகுதியில் முதல்ல மழைப்பொழிவு தொடங்கும். தெற்கிலிருந்து பெரிதா இருக்காது. வழக்கமா ஒரு நிகழ்வு கரை கடந்த தெற்கிலிருந்து ஒரு மேகம் வரும். அந்த மாதிரி தெற்கிலிருந்து வேதாரண்யம் அதிராமப்பட்டினம் இடைப்பட்ட அந்த டெல்டாவின் தெற்கு பகுதியிலிருந்து மேகம் உள்ளே நுழையும். அதே போல ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் மேகம் உள்ளே நுழையும், தூத்துக்குடி மாவட்டத்திலும் நுழையும். அப்போ தெற்கிலிருந்து மேகம் உள்ளே நுழையும், வடகிழக்கு இல்லை, தெற்கிலிருந்து வரும். இப்போ இது உள்ளே நுழைய நுழைய மழைப்பொழிவு இந்த விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம் இந்த பகுதி மழைப்பொழிவு தீவிரம் குறையும். இருந்தாலும் தூறிக்கொண்டே இருக்கும். வர கொஞ்சம் கொஞ்சமா உள்ளே தீவிரமடையும். கடலோரம் மரக்காணத்தை விட உள்ளே கொஞ்சம் மழை தீவிரம் இருக்கும். எங்கன்னா செஞ்சி செஞ்சி திருக்கோவிலூர் அப்படியே பார்த்தீங்கன்னா அவலூர்பேட்டை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். உள்ளே இன்னும் போக போக திருவண்ணாமலை, திருவண்ணாமலை சாத்தனூர் அணை, அப்படியே உள்ள பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டத்தில் பகுதி, கல்வராயன் மலையோட கிழக்கு பகுதி நல்லா இருக்கும். அப்புறம் கர்நாடக எல்லையோர மலைப்பகுதி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு மற்றும் நீலகிரி மாவட்ட பகுதி, அப்படியே கர்நாடகாவின் பகுதி, ஆந்திர பகுதி, இங்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். இனிமே இது அப்படியே உள்ள போய் நான் இன்றைக்கு இரவு அரபிக்கடலில் போய் இறங்கிடும்.
கர்நாடக கரையோரம் கார்வார் மற்றும் மங்களூர் இடைப்பட்ட பகுதியில் போய் அரபிக்கடல் இறங்கிடும். இன்னொன்று பாருங்க, அரபிக்கடல் இறங்கிடும். ஏற்கனவே இங்க இருந்து தமிழ்நாட்டில் இருந்த, தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி இருந்த இலங்கைக்கு மேல் இருந்த அந்த காற்று சுழற்சி தான் தாழ்வு பகுதியானது. அந்தமான் தென்கிழக்கு வங்கக்கடலிலே அந்தமான் தெற்கு பகுதியில் இருந்த காற்று சுழற்சி அப்படியே இது உள்ளே நகர அது பேரலெல்லாம் அப்படியே கடல்ல இழுத்துட்டு வருது இணையா. அது என்ன செய்யும்னா வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதி ஆந்திர கரையை அடையும். இது அரபிக்கடலை அடையும். அந்தமான் தெற்கு பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி என்று உருவாகும் என்று இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தால் தெற்கு மத்திய வங்கக்கடலில் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அப்படி காற்று சுழற்சி அப்படி வந்துட்டு இருக்கு. இது அப்படியே டெல்டாவில் நுழையும் போது அந்தமான் வரும். இது அப்படியே கர்நாடகா போகும்பொழுது அது மத்திய வங்கக்கடல் வரும். இது அரபிக்கடலில் இறங்கிய பிறகு ஆந்திர பிரதேச கரையோரத்திற்கு வரும். அதனால இருபத்தி நாலாம் தேதி ஆந்திர பிரதேசத்திற்கு மழைப்பொழிவு கொடுக்கும், நல்ல மழைப்பொழிவை. ஆக இன்றிலிருந்து மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பது அழகாக பார்த்துருவோம். இப்போ இந்த நிகழ்வு உள்ளே கடக்க போகிற காரணத்தினால இனிமேல் மழையெல்லாம் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள் மழை இருக்கும். இது அப்படியே உள்ளே போக போக இன்னமும் அது கர்நாடக பக்கத்துக்கே போயிடும். மழை ஒட்டுமொத்த கர்நாடகாவுக்கு போயிடும், ஆந்திர பிரதேசத்துக்கு போயிடும். அப்போ தமிழ்நாட்டில் மழை இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தெற்கிலிருந்து மழை வரும் டெல்டாவில். இப்போ காலையிலிருந்து நள்ளிரவிலிருந்து ஓய்ந்து, நேற்றைக்கிலிருந்து அதாவது முன்னிரவிலிருந்து ஓய்ந்திருக்கும். இப்போ இந்த அதிகாலை நேரத்தில் தெற்கிலிருந்து மழை வரும் டெல்டாவில். டெல்டா மட்டும் இல்லை, புதுக்கோட்டை மாவட்ட கடலோரத்திலையும், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரத்திலையும், ராமநாதபுரம் மாவட்ட கடலோரத்திலையும் தெற்கே இருந்து மேகம் வரும். இது வந்து பெரிய மழையை கொடுக்காது, இருந்தாலும் இல்லாத மழை வரும். அது மிதமான மழைப்பொழிவை, சற்று கனமழைப்பொழிவை கூட கொடுக்கலாம். அப்புறம் உள்ளேயும் மழைப்பொழிவை கொடுக்கும். எங்கன்னா திருச்சி வடக்கு பகுதி, துறையூர், நாமக்கல், அப்படியே தாத்தையங்கார்பேட்டை, அப்படியே பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தின் பகுதிகள், நாமக்கல் மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட பகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதி, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இது உள்ளே போக போக ஆந்திர பிரதேசம் எல்லை ஓர வரைக்கும் திருப்பத்தூர், வேலூர்லாம் தொடங்கியிருக்கும். திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், விழுப்புரத்துலேயும் மேற்கு பகுதி. அப்புறம் அப்படியே பெங்களூர்லாம் மழைப்பொழிவை தொடங்கும். பெங்களூருக்கெல்லாம் சென்னையை விட கூடுதல் மழை இருக்கு. இந்த நிகழ்வு உள்ளே போக போக இந்த மழைப்பொழிவு அப்படியே உள்ளே போக போக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கும். ஏன்னா தெற்கிலிருந்து மேற்கிலிருந்து காற்று உள்ளே நுழையும். எப்படி டெல்டா மாவட்டங்களில் தெற்கிலிருந்து காற்று நுழையுதோ அதே போல மேற்கு காற்று பாலக்காட்டு கணவாயிலையும் ஆரியங்காவு கணவாயிலையும் கன்னியாகுமரியிலையும் நுழையும். அப்போ வந்து கன்னி அரபிக்கடலோரத்திலிருந்து நுழையக்கூடிய அந்த காற்று மேற்கு தொடர்ச்சி மலையோட மேற்கு பகுதியில் மழைப்பொழிவை கொடுக்கும். மலை உச்சியில வால்பாறை, நீலகிரி, கொடைக்கானல் மலைப்பகுதி, பாலக்காட்டு கணவாய் பகுதிகளில் இன்றைக்கு மாலை மழைப்பொழிவை கொடுக்கும். தென் மாவட்டங்களையும் கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கும். மாலையில் இன்றைக்கு காலைக்கு மேலே தூறல் நீடிக்கும். நேற்றைக்கு இரவே ஒரு எட்டு மணிலேருந்து தூறல் நீடித்திருக்கும்.
அதோ இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இது எல்லாமே படிப்படியாக விலகிடும். இன்றைக்கு இரவுக்குள் இந்த மழைப்பொழிவு விலகிடும். அதுக்கப்புறம் மிரட்டல் மட்டும் இருந்துகிட்டே இருக்கும். மிரட்டல், மழை வருவது போன்ற ஒரு வானிலை அறுவடை விவசாயிகளை அச்சுறுத்தும், கனமழை பெய்து விடுமோ என்று அச்சுறுத்தி கொண்டே இருக்கும். நாளைக்கு இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை. ஆனால் டெல்டா மாவட்டங்களில் மாலையில், டெல்டா மாவட்டம் மட்டும் இல்லை, எல்லா மாவட்டத்துக்கும் மாலையில் மழை இருக்கும். ஏன் இந்த மாலை மழைன்னு பார்த்தீங்களா? இருக்க அதாவது வளிமண்டல சுழற்சி இணைப்பு சுழற்சியால பிணைக்கப்பட்டிருக்கு. எங்க அரபிக்கடல் நிகழ்வு இப்ப கடந்து கொண்டிருக்கூடிய நிகழ்வோட பிணைக்கப்பட்டிருக்கு. இப்ப கடந்து கொண்டிருக்கூடிய நிகழ்வு ஏற்கனவே அந்தமான் பகுதியில் உருவா தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கக்கூடிய காற்று சுழற்சியோட பிணைக்கப்பட்டிருக்கு. அதனால வெயில் அதிகரித்தாலும் மேலடுக்கில் பிணைக்கப்பட்டிருக்கு, ஏழாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்தில் பிணைக்கப்பட்டிருக்கு. அதனால வெயில் அதிகரித்ததும் மேலே வெப்பத்தை லேசாக்கி மேலே போகக்கூடிய மேகம் அப்படியே மழையாக மதியத்துக்கு மேல ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். நாளைக்கு இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். கொஞ்சம் சற்று கனமழை பொழிவோடு கொடுக்கலாம். வியாழக்கிழமை மழை இருக்கு. அதனால சொன்ன இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதி வரை மழை இருக்கு. ஆனா இன்றைய மழை குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கிற காரணத்தினால மழை பெய்யாது. நகர்ந்தோடனே தெற்கேருந்து காத்து வரும். அப்புறம் இதே நகர நகர கர்நாடக பகுதியில் மழை பொழிவை தொடங்கும். அனைத்து வட உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் மழை பொழியும். இது கர்நாடக பகுதிக்கு போய் அப்படியே அரபிக்கடல் போனோன்னே தெற்கிலிருந்து காற்று வரும், அப்புறம் மேற்கிலிருந்து காற்று வரும். ஆங்காங்கே கொஞ்சம் மழை இருக்கும், அப்புறம் ஓய்ந்துரும், தெளிவாயிடும் நாளை காலையில். நாளை காலை தெளிவான பிறகு நாளை மதிய மாலையில் ஒரு வெப்பச்சலன இடிமழை பொழி போல வளிமண்டல சுழற்சி காரணமாக மாலையில பொழியும். ஆங்காங்கே ஆங்காங்கே தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்னைக்கும். இப்ப பாருங்க, இன்றைக்கு கூட பெருசா பெய்யல, ஆனா நாளைக்கு நல்ல மழை சென்னைக்கு கொடுக்கும். ஏன்னா அந்தமானோட சுழற்சியோட இணைப்பு சுழற்சியை பெற்று இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி சென்னைக்கு நல்ல மழை பொழிவை கொடுக்கும். சரி, இருபத்தி மூணு இருபத்தி இருபத்தி நாலாம் தேதி இடைவெளி எதிர்பார்த்தோம் இல்லையா? இடைவெளி இருக்கும், இடைவெளி இருக்கும். ஆனால் மாலை இரவு மழை இருக்கும். அதை முதல்ல நினைவு வச்சுங்க. நம்ம அதே சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே. இடைவெளி இருக்கும், மாலை இரவு மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில மழை இருக்கும், மேற்கிலிருந்து காற்று வரும். வட மேற்கிலிருந்து வட ஆந்திர பிரதேசத்துக்கு வரப்போதிலே புதிய சுழற்சி அது நோக்கி காற்று வரும், இணைப்பு சுழற்சியின் காரணமாக. ஆக மேற்கு தொடர்ச்சி மலையில மழை இருக்கும், வட கடலோர ஆந்திர எல்லையோரத்தில் மழை இருக்கும், கர்நாடக எல்லையோரத்தில் மழை இருக்கும், ஆந்திர கர்நாடகா தெலுங்கானால மழை இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ தெற்கிருந்து மழை, அடுத்தது நாளைக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் விலகி இருக்கும், மழை வெயிலாக இருக்கும், குழப்பம் இருக்கும். நாளை காலை நல்லா தெளிவாக இருக்கும். நாளை மதிய மாலையில் மழை இருக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே அனைத்து மாவட்டங்களுக்கும். கண்டிப்பாக வடகடலோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் சென்னைக்கு நாளை நல்ல மழை பொழிவை கொடுக்கும். வடகடலோரம் புதுச்சேரிக்கும் சென்னைக்கு இடையில நாளைக்கு மாலையில் மழை இருக்கும். அதே போல் வெள்ளிக்கிழமையும் இது ஆந்திர பிரதேச கரையை ஒட்டி அந்த அந்தமான் நிகழ்வு வர்ற காரணத்தினால ஆந்திர எல்லையோரத்தில் பெய்யக்கூடிய மழை தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மழைப்பொழிவை கொடுக்கும். கொஞ்சம் வடமேற்கு வெப்ப நீராவி காற்று கடலோரத்துக்கு வரும் என்பதனால கொஞ்சம் மழைப்பொழிவையும் புதுச்சேரி, சென்னை மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை உண்ட வட உள் மாவட்ட பகுதி வடகடலோரத்திற்கு நாளை இரு வெள்ளி வெள்ளிக்கிழமை இருபத்தி நாலாம் தேதி கொடுக்கும். சிறிது நேரம் கொடுக்கும், ரொம்ப நேரம் கிடையாது, சிறிது நேரம் கொடுக்கும், ஆங்காங்கே கொடுக்கும். இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இடைவெளிங்க, இருபத்தஞ்சி இருபத்தாறு இடைவெளி. ஆனால் இருபத்தாறு நாள் முழுவதும் இடைவெளி கிடையாது. வங்கக்கடலிலே புதிதாக உருவாகி வந்து கொண்டிருக்க வந்து வங்கக்கடலை நோக்கி புதிதாக உருவாகி வந்து கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி வாக்கில் அந்தமான் கடற்பகுதிக்கு வரும். இருபத்தஞ்சு மேற்கு நோக்கி நகரத் தொடங்கி இருபத்தி ஆறாம் தேதி நம்முடைய தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளுக்கு மழைப்பிடிப்பை தொடக்கிடும். இருபத்தி ஆறாம் தேதி மாலையே மழைப்பிடிப்பை தொடக்க வாய்ப்பு இருக்கு. இருபத்தி ஆறாம் தேதி கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை இரவு, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இரவு மழைப்பிடிப்பை தொடக்கிடும். இதனால மேற்கு காற்று தமிழ்நாட்டுக்கு வரும் என்பதனால வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் மழை இருக்கும் லேசாக, ஆங்காங்கே ஆங்காங்கே. பாருங்க, சிஸ்டம் எங்கே இருக்கோ அதை பொறுத்து தான் காற்றோட வரத்து இருக்கும். அந்த வரத்தை பொறுத்து இரு காற்று இணைவு எங்கே இருக்கோ அந்த இடத்துல மழைப்பொழிவை கொடுக்கும். அதன் அடிப்படையில் வரக்கூடிய நாட்கள் எல்லாம் எப்படி மழை இருக்கும் என்பதை அடுத்தடுத்த அறிக்கையில் பதிவு செய்யலாம். இருபத்தி ஆறாம் தேதி நிகழ்வு மழைப்பொழிவை தொடக்கி இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகளில் தமிழ்நாட்டிலே கனமழைப்பொழிவை கொடுப்பதற்கும் மிக கனமழைப்பொழிவை கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதுவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறலாம். மாறாமல் போனால் இப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இதை விட கூடுதல் மழை அதில் இருக்குங்க. இனிமேல் அடுத்தடுத்த நிகழ்வு, அடுத்தடுத்த வரக்கூடிய நிகழ்வு மழைப்பொழிவோட அளவு கூடும், மழைப்பொழிவோட நேரமும் கூடும். இது அருகிலேயே உருவான காரணத்தினால மழைப்பொழிவு குறைவு, ஆனால் தீவிரமும் இல்லை. ஆனால் அடுத்த ஒரு நிகழ்வு இருபத்தாறாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு தொலைவிலிருந்து தீவிரமாகி நேரடியாக தமிழ்நாட்டுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக வடகடலோரத்திற்கு மிக நெருக்கமாக வரும். அடுத்தடுத்த நிகழ்வு அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்குங்க. தென் மாவட்டங்களுக்கெல்லாம் நிறைய மழை இருக்கு நவம்பரில். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தென் டெல்டா மாவட்டங்கள், வடகடல் எல்லா மாவட்டத்துக்கும் இருக்கு நவம்பர் டிசம்பர். ஆக இதை நினைவில் கொள்ளுங்கள். இடைவெளியை துல்லியமாக ஷார்ப்பாக அறிஞ்சு இடைவெளி அறிந்து பணி செய்யணும். மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளணும். நிறைய மழை இருக்கு, பொங்கல் வரை மழை இருக்கு என்பதையும், அதாவது ஜனவரி இருபத்தி ஆறு வரை மழை இருக்கு என்பதையும், நூறு நாளில் இன்னொரு தொண்ணூத்தஞ்சு நாள் கிட்ட மேலே மழை இருக்கு, மழை நாட்கள். மழை இனிமேல் தான் அதிகமாக இருக்கும் நவம்பர் டிசம்பரில் என்பதையும் நினைவுபடுத்தி வானிலை ஆய்வுரை கூட இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.